வணக்கம் மீனராசி நண்பர்களே. வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ஏழரை சனி பார்ப்போங்க. ஏழரை சனி நடக்குது. ஏழரை சனி நடந்தால் ஒன்றும் பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏழரை சனி என்ன செய்ய போகுது? கொஞ்சம் விரைய செலவுகளை கொடுக்கும். அதாவது காசு பணம் வந்து கொஞ்சம் செலவாகும், அவ்வளோதான். குறிப்பாக வந்து ஒரு சிலருக்கு மருத்துவ செலவாகும். அது நமக்கு தான் நோய் நொடி வரணும் அதனால செலவாகணுங்கிறது இல்லை. நம்ம குடும்பத்தில் இருக்க யாருக்காவதும் கூட மருத்துவ செலவுகள் வரலாம், அதனால கொஞ்சம் செலவழியும். அதே மாதிரி இந்த வாகனம் சம்மந்தப்பட்ட வகையில் செலவழியும். நம்ம இப்போ வண்டி ஏதாவது பழைய வண்டி வச்சுருந்தோம்னா அந்த வண்டி அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும், அதனால செலவாகும். ஒரு சிலருக்கு புதுசாக வண்டி வாங்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் கூட வரும். வண்டி வாங்கணும்னா வாங்கிக்கலாம், ஏன்னா வண்டியில் தானே செலவாகணுன்னு இருக்குது. ஸோ வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பழைய வண்டி கொடுத்துட்டு கூட புது வண்டி கூட வாங்கலாம். வாகனத்துறையில் தொழில் செய்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு மட்டும்தான் தொந்தரவு. ஏன்னா அவங்களுக்கு வந்து அடிக்கடி வண்டி ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும், வண்டிக்கு சரியாக லோட் கிடைக்காது, ட்ரிப்பு கிடைக்காது, அப்போ சரியான ஒரு இன்கம் இருக்காது. அதனால் அந்த வாகனம் சார்ந்த துறையில் மட்டும் கொஞ்சம் தொந்தரவு இருக்கிற மாதிரி இருக்கும். இதை மட்டும்தான் உங்களுடைய அந்த ஏழரை சனி செய்யும். வேறு கெடுபலன்கள் எல்லாம் ஒன்றும் செய்யாது. இப்போ ராசி மேலே ராகு இருக்கார், ஏழில் கேது இருக்கார். இது வந்து உங்களுக்கு தற்காலிகமாக சர்பதோஷம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். இது என்ன பண்ணுன்னா கணவன் மனைவி உறவுல தான் கருத்து வேறுபாடை உண்டு பண்ணும். அப்போ ஏதோ ஒரு வகையில் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வரும், பொறுமை இருக்காது. இந்த காலத்தில் நிறைய கோபதாபம் வரும். ஒரு சிலரெல்லாம் பிரிஞ்சு போகணுங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் வந்துடும். நாம் விலகிடுவோம், இனிமேல் ஒன்று சேர்ந்து வாழ வேணாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வந்துடும். அதை வந்து அந்த ராகு கேது தான் வந்து உங்களுக்கு செய்யும். ஒரு சிலர்லாம் பிரிஞ்சிருவாங்க பார்த்துக்குங்க, அப்படி தான் இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு தகாத உறவுகள் ஏற்பட்டுரும். அந்த தகாத உறவுகள் வந்து ஏற்பட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு ஏதாவது தெரிஞ்சிரும். அப்படி வீட்டுக்கு தெரிகிற போது குடும்பத்தில் சண்டை வருமா? வந்துடும். அப்படி தான் அந்த ராகு எது செய்யும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாம் யாரு கூடயும் தேவையில்லாமல் பேசாமல் இருக்கிறது நல்லது. வேறு நபர்கள்ட்ட எந்த தொடர்புலையும் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்படி இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் அவ்வளோவா வராது. அதனால் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. செவ்வாயை பொறுத்தளவுக்கு தனாதிபதி தான். ஐப்பசி ஆறாம் தேதி வரைக்குமே சொத்து சுகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஏதாவது சொத்து சுகம் வாங்கணுன்னா வாங்கலாம். அல்லது எப்பயோ ஒரு சொத்து வரணும்னு இருக்கும், ஆனால் வந்திருக்காது. அது வந்து வில்லங்க சொத்தாக கூட இருக்கும். அந்த சொத்தை மீட்கணும்னு நினச்சா கூட இப்போ மீட் எடுத்துடலாம். அதனால் முயற்சி பண்ணி பாருங்கள். ஐப்பசி ஆறுக்கு அப்புறம் செவ்வாய் வந்து ரெண்டாம் அதிபதியாக வந்து நீச்சமாயிருவார். பொதுவாக ரெண்டாம் அதிபதி நீச்சமானா என்னது? டக்குன்னு பணம் வராது. வர வேண்டிய பணம் கூட கொஞ்சம் தாமதமாக வரும்.
ஒன்பதாம் அதிபதி நீச்சமாக இருப்பார். அதனால அப்பா கூட வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரலாம், அல்லது அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலையை வந்து பாதிக்கலாம், அவ்வளோதான். வேற ஒன்றும் தொந்தரவுகள் வராது. குரு பகவான் வந்து உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கார். மூன்றாவது ராசியில தான் இருக்கார். மூன்றாவது ராசியில் குரு இருந்தால் கூட உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து நிறையவே இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு மட்டும் வேலை மாற்றம் ஏற்படும். வேலை மாற்றம்னா நம்ம ஏதாவது ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்குறோன்னா அங்கே வேலை பார்க்க முடியாது. அப்போ ஒரு கம்பெனியிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும். அப்போ ஒன்று நாமளே ஒரு கம்பெனியிலேருந்து வெளியே வரலாம், இல்லைன்னா கம்பெனிக்காரவங்களே நம்மளை வெளியேற்றலாம். ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் மாதிரி வரும். கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு கூட இடமாற்றம் அந்த மாதிரிலாம் வர்றதுக்குடைய சந்தர்ப்பங்கள் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்கதாங்க செய்யும். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளோட வந்து கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவு வரும், அவங்களுக்கு நிறைய கோபதாபம் வரும். அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது எதிர்பாராத நிகழ்ச்சிகள் நடக்கும். அதனால அவங்க நிறைய கோபத்தோடு இருக்கலாம், அல்லது கொஞ்சம் ஏதாவது அந்த மனக்கவலைன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் இருக்கிறதுக்குடைய சந்தர்ப்பம் கொஞ்சம் இருக்குங்க. சூரியனை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஆறாம் அதிபதி தான் நீச்சமாக இருக்கார். பொதுவாக ஆறாம் அதிபதி நீச்சமானாலே நமக்கு ஏதாவது அந்த நோய் தாக்கங்கள் வந்து இருக்கும். அப்போ ஒரு சிலருக்கு இந்த கண்ணில் பிரச்சனை வரலாம், அல்லது ஸ்கின்னில் அலர்ஜி வர்றது, அல்லது அந்த நரம்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் சொல்கிறோம்ல, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில நோய் நொடி வர்றதுக்குடைய சந்தர்ப்பங்கள் வந்து கொஞ்சம் இருக்கும். ஒரு சிலருக்கு அப்பா கூட வந்து சண்டை வரலாம், அல்லது சித்தப்பா பெரியப்பாவுங்களோட சண்டை சச்சரவு கருத்து வேறுபாடு வரலாம், அல்லது அப்பாவுக்கோ அந்த சித்தப்பா பெரியப்பா அவங்களுக்கோ ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு சில ஆபத்துக்கள் அந்த மாதிரி கூட வரதுக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதே மாதிரி தாய் மாமாவுக்கும் அதே மாதிரி தான். தாய் மாமாவுக்கு கூட அவங்களோட கருத்து வேறுபாடுகள் வந்து நமக்கு வந்துடலாம், அல்லது அவங்களுக்கு வந்து ஏதாவது ஹெல்த் பிரச்சனை அல்லது பொருளாதார பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது வரதுக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இது வந்து பெர்மனண்ட்டாக இல்லை, ஒரு ஒரு மாத கால அளவுக்கு தான். அதுக்கப்புறம் எல்லாமே வந்து மாறிடும். சுக்கிரனை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. சுக்கிரன் ஒன்பதில் தான் இருக்குது. சுக்கிரன் ஒன்பதில் இருந்தாலும் நீங்கள் நினச்ச காரியங்கள் வந்து நல்லாவே நடக்கும். அப்போ யோக பலன்கள் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்குடைய சந்தர்ப்பங்கள் வந்து நிறையவே இருக்குங்க. ஆக மீன ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு இந்த ஐப்பசியில் உள்ள கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் நினச்ச ஒரு சில நல்ல காரியங்கள் நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மீனராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மீனராசி நண்பர்களே.